Good morning students. நம்ம இப்போது ரிவிஷன் தான் பண்ணிகிட்ருக்கோம். போன வாரம் நம்ம question answer second year revision பண்ணோம். இந்த வாரம் நம்ம ஃபஸ்ட்டு இயரில் இருக்கிற புக்குக்கு பின்னாடி இருக்கிற ஒன் வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்வது. நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்வது பழமை, புதுமை, மரபு, சிறப்பு. இதில் எதை சொல்லுவோம்? ஆன்சர் என்ன? விடை என்ன? மரபு. நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்வது மரபு. யானை என்ன செய்யும்? கத்தும், பிளிரும், கூவும், அலறும் இருக்கு. யானை என்ன செய்யும்? யானை பிளிரும். நினப்பு இருக்கா? நம்ம இப்போ போன இதில் இலக்கணத்தில் பார்த்தோமே ஒலி மரபுகள், அதை வச்சு தான் இந்த உங்களுக்கு ஒன் வேர்டு எல்லாமே அதுதான். ஆந்தை அலறும் என்பது ஒலி மரபா, இளமை பெயர் மரபு, வினை மரபு, இருப்பிட பெயர் மரபு. ஆந்தை அலறும் என்பது என்ன? ஒலி மரபு. அதோடைய சவுண்டு தானே சொல்கிறோம், அதனால் அதுக்கு ஆன்சர் என்ன? ஒலி மரபு. அடுத்தது, புலியின் இளமை பெயர் என்ன? புலியோட இளமை பெயர் என்ன? புலி பரல். புலி பரல். பூ பறித்தாள் என்பது வினை மரபு. ஒரு செயலை செய்கிறாங்க இல்லையா, அதனால அது வினை மரபு. பூ பறித்தாள் என்பது வினை மரபு. ஒலி மரபுகளை கரெக்டாக கொடுத்து சொல்லியிருக்காங்க, பொறுத்துக்கிறது. சிங்கம் என்ன பண்ணும்? சிங்கம் முழங்கும், அணில் கீச்சிடும், மயில் அகவும், குயில் கூவும், குரங்கு அலப்பும். இது விலங்குகளுடைய ஒலி மரபுகள். அடுத்தது பாரு, உயிரினங்களின் படங்களுக்குரிய ஒலி மரபை வட்டமிடு. இப்போ இங்கே விலங்கு, பறவை எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதோடைய படங்கள் கொடுத்துருக்காங்க. இங்கே அதோடைய ஒலி மரபை கொடுத்துருக்காங்க, ஆனால் கரெக்டாக கொடுக்கல, மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அதோடைய ஆன்சர் ஒன்று தான், ஆனால் எக்ஸ்ட்ரா 2-3 ஆன்சர் சேர்த்து கொடுத்துருக்காங்க. இப்போ மயில்னா என்ன பண்ணும்? அதோடைய ஒலி மரபு எப்படி இருக்கும்? அகவும், கூவும், பிளிரும், கத்தும் இதெல்லாம் மயிலுக்கு சேராது. ஏன்னா இதெல்லாம் வேற விலங்குகளுடைய வேற பறவைகளுடைய ஒலி மரபு. மயிலுக்குரியது எது? அகவும். அதை மட்டும் ரவுண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, ரவுண்ட் பண்ணியிருக்கோம், வட்டம் போட்டிருக்கோம். அடுத்தது பாரு, கிளி என்ன பண்ணும்? கிளி பேசும். அலப்பும், கூவும், கீச்சிடும் இதெல்லாம் கிடையாது. கிளி என்ன பண்ணும்? பேசும். அடுத்தது பாருங்க, குரங்கு.
குரங்கு என்ன பண்ணும்? அலப்பும். புரியுதா? அகவும், கீச்சிடும், சீரும் இதெல்லாம் விடை கிடையாது. குரங்கு என்ன செய்யும்? அலப்பும். ஆடு என்ன பண்ணும்? கத்தும். 4 ஆன்சர் கொடுத்துருந்தாலும் அதுக்குரிய கரெக்டான ஆன்சர் எதுன்னு பார்த்து அதை நம்ம ரவுண்ட் பண்ணணும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, குயில். குயில் என்ன பண்ணும்? நம்ம ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் தெரியும். என்ன பண்ணும்? குயில் கூவும். குயில் என்ன பண்ணும்? கூவும். யானை பிளிரும். யானை என்ன செய்யும்? பிளிரும். மயில் அகவும், கிளி பேசும், குரங்கு அலப்பும், ஆடு கத்தும், குயில் கூவும், யானை பிளிரும். இதெல்லாம் உயிரினங்களுடைய ஒளி மரபுகள். புரியுதா? அந்த ஒளி மரபு எதுன்னு பார்த்து கரெக்டாக பார்த்து ரவுண்ட் பண்ணணும், வட்டம் போடணும். அதான் இதுக்குரியது. அடுத்தது வாங்க, வினை மரபுகள் கேட்டிருக்காங்க. வினைனா ஒரு செயலை குறிக்கக்கூடியதுக்கு வினை மரபு. இப்போ நீரை சாப்பிட்டான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நீரை என்ன பண்ணா? குடித்தான், பருகினான் தான் சொல்லுவோம். அதற்குரிய வினை மரபுகளை பற்றி பொருத்தமான விடையை அப்படியே பொறுத்துக்கணும். இது பொறுத்துக. பாரு, நீர் என்ன பண்ண முடியும்? நீர் என்ன பண்ண முடியும்? குடிக்க தான் முடியும். குடித்தான். முறுக்கு தின்றான். உணவு, உணவு என்ன? உண்டான். அம்பு எய்தான். பூ பறித்தாள். பூவை பிச்சு போட்டான்னு சொல்ல முடியுமா? பூவை பிச்சு போட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? பூவை பிச்சு அப்படியே உதிர்ந்து கிழிச்சு போடுறது. உணவை சாப்பிட தான் முடியும். உணவை உண்டான்னு தான் சொல்லலாம், உணவை குடித்தான்னு சொல்ல முடியாது. இதான் வினை மரபுகள். மரபுங்கிறது நம் முன்னோர்கள் என்ன சொல்லிட்டு வந்தாங்களோ அதை அப்படியே நம்ம சொல்கிறதுக்கு பேர் என்ன? மரபு. அதிலே வினைகள், ஒரு செயலை செய்கிறதுக்கு பேர் வினை மரபு. அதுக்குரியது தான் அது. நீர் என்ன செய்யலாம்? நீர் குடித்தான், முறுக்கு தின்றான், உணவு உண்டான், அம்பு எய்தான், பூ பறித்தாள். ஓகேவா? அடுத்தது பாரு, ஒளி மரபு சொற்கள். இங்கே விலங்குகளை கொடுத்துட்டாங்க, விலங்குகள் பறவைகள் கொடுத்துட்டாங்க. அதோடைய ஒளி மரபுகள் கேட்டிருக்காங்க. இங்கே முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்? ரவுண்ட் பண்ணுறது, வட்டம் போடுறதா பற்றி கொடுத்தோமா? ஆன்சர் அவங்களே கொடுத்துட்டாங்க. இதில் வந்து விடை நீங்களே தான் எழுதணும். விலங்குகள் பெயர்கள், விலங்குகளுடைய இது படங்கள், பிக்சரை கொடுத்துட்டு அது என்ன ஒளி சவுண்டோடு மரபோடு என்ன பண்ணுமோ சொற்களை அதை எழுத சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க படம்? பூனை. பூனை என்ன பண்ணும்? சீரும். அடுத்தது என்ன? எலி. எலி என்ன பண்ணும்? கீச் கீச்சுன்னு சவுண்டு கொடுக்கும் இல்லையா? கீச் கீச்.
இது சேவல். சேவல் என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். காகம் கரையும். இது நாய். நாய் குரைக்கும். இது வண்டு ரிங்காரமிடும். ஓகேவா? இது விலங்குகள் பறவைகளை கொடுத்துருக்காங்க. அதுக்குரிய ஒளி மரபுகளை நம்மளே எடுத்து எழுதணும். முன்னாடி கொடுத்தது விலங்கு பறவைகளை கொடுத்துட்டாங்க, விடையும் கொடுத்துட்டாங்க. நம்ம கரெக்டான விடையை மட்டும் ரவுண்டு பண்ணோம். இதில் விடை நம்மளே தான் எழுதணும். ஓகேவா? இருங்க, அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, குறிப்புகளை கொண்டு விடைகளை கண்டுபிடி. என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, குறிப்புகளை கொண்டு விடைகளை கண்டுபிடிக்கணும். உருண்டோடும் பெரிய தேரை, இது ஒரு குறிப்பு, அதுக்குரிய ஆன்சர் சரியான இது கோடிட்ட இடம் மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆன்சர் கொடுத்துட்டாங்க. உருண்டோடும் பெரிய தேரை காப்பது அதன் சிறிய டேஷ் ஆகும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அந்த இச்சும் நீயும் கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன வரும்? ஒரு பெரிய சக்கரம் ஓடுறதுக்கு முக்கியமாக என்ன வேணும்? அச்சாணி. ஓகே, புரிஞ்சுதா? அந்த நம்ம எழுத்த இந்த ஆவும் சாவும் தான் கண்டுபிடிச்சி அதில் எழுத போகிறோம். அடுத்தது பாரு, இரும்பை இழுக்கும் சக்தி கொண்டது எது? காந்தம். காந்தத்துக்கு அவங்க கா கொடுத்துட்டாங்க, இம் கொடுத்துட்டாங்க. இந்தும் தேவும் மட்டும்தான் போடணும். அம்மா வேறு சொல். அம்மா வேறு சொல்லுக்கு அவங்க இன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? அம்மாவுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவோம்? அன்னை. அன்னை, மாதா சொல்லலாம். ஆனால் இந்த கட்டடத்தில் இன்னும் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்போ மாதால இன்னும் வராது. அப்போ இன்னுன்னு சொல்கிற சுப்ப வார்த்தை என்ன வரும்? அன்னைன்னு தான் வரும். அதனால் இதுக்கு அன்னை தான் விடை. அடுத்தது பாருங்க, ஆத்திச்சூடி எழுதிய பெண்பார் புலவர். நமக்கு பெண்பார் புலவர்னாலே உடனே நினைப்புக்கு வர்றது யாரு? ஔவையார். இங்கே ஔவையாருக்கு ஔ கொடுத்துட்டாங்க, இர்ற கொடுத்துட்டாங்க, ஆரம்ப எழுத்தை கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம கண்டுபிடிக்கிறது என்ன? வையும் யாவும் கண்டுபிடிக்கணும். ஆத்திச்சூடி எழுதிய பெண்பார் புலவர் ஔவையார். அடுத்தது பாரு, எதிர்ச்சொல் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மேடுனா அதுக்கு விடை என்ன வரும்? மேடுனா பள்ளம். பள்ளத்துக்கு பெரிய இல் கொடுத்துட்டாங்க, இல்லு கொடுத்துருக்காங்க. அப்போது மேடுக்குரிய விடை என்ன? பள்ளம். ப இல் ல இம், பள்ளம். அடுத்தது பாரு, காகம் தனக்கு கிடைத்த உணவை பிற காகங்களோடு டேஷ் உண்ணும். காகம் என்ன பண்ணும்? பகிர்ந்து தானே எல்லா காகமும் உண்ணும். இதில் வந்து கீயும் இந்தும் கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன எழுதணும்? ப இரு தூ போடணும். அப்போ ஆன்சர் என்ன? ப கி இர் இன் து, பகிர்ந்து. காகம் தனக்கு கிடைத்த உணவை பிற காகங்களோடு பகிர்ந்து உண்ணும். அடுத்தது பாருங்க, உன் விடைகளின் மூன்றாவது எழுத்துக்களை வரிசைப்படுத்தி எதிர்காலத்தில் நீ யாராக இருப்பாய் என தெரியும். இதோ இங்க இருக்கு பத்தியா விடைகள், இந்த 6 ஆன்சர் இருக்கு பத்தியா? இதுல மூன்றாவது விடையா எடுத்து பார்த்து எடுக்கணுமா. மூன்றாவது விடைனா என்ன? அச்சாணிக்கு சா.
காந்தத்துக்கு த, அன்னைக்கு நை, ஆத்திச்சூடிக்கு யா, எதிர்ச்சொல்ல வந்து பள்ளத்துக்கு வந்து ல, பகிர்ந்து உண்ணுத்துக்கு இர். இந்த எழுத்துக்களை கொண்டு இந்த எழுத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன வரும் அப்போ விடை? சாதனையாளர். ஓகேவா? இதுக்கு விடை என்ன? சாதனையாளர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா இந்த ஒன் வேர்டு, இந்த ஒன் வேர்ட்ஸும் முன்னாடி பார்த்த ஒளி மரபுகள் இருக்குது பாருங்கள், இதுவும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. இந்த ஒளி மரபுக்கு நான் என்ன கொடுத்துருப்பேன்னா பேர் கொடுத்துருவோம். பூனைனா பூனைன்னு எழுதியிருப்பேன், எலினா எலின்னு எழுதியிருப்பேன். ஓகேவா? இதை இன்றைக்கி நல்லா தரவாக படிங்க. டியூஸ்டே அன்றைக்கி நான் டெஸ்ட் இதை அனுப்புவேன். எல்லாம் ஸ்லிப் டெஸ்ட் எழுதணும். ஓகேவா? புரியலன்னா என்னை ஏதாவது கேளுங்க. இந்த பிக்சருக்கு பதில், இந்த பழங்களுக்கு பதில் நான் பேர் மட்டும்தான் எழுதியிருப்பேன், விலங்குகளுடைய பெயர். இதை வச்சு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, இந்த ஒன் வேர்ட்ஸை நல்லா தரவாக படிங்க. டியூஸ்டே அன்றைக்கி நான் கொஸ்டின் அனுப்புகிறேன், அன்றைக்கி டெஸ்ட் எழுதணும். ஓகேவா? எல்லாம் ஸ்லிப் டெஸ்ட் எழுதி எனக்கு காட்டுங்க. Okay students, thank you.